This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவல் பால் பாயசம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாயசம் ரெசிபி. நம்ம எப்பவுமே சேமியா மட்டுமே வச்சு பால் பாயசம் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பால் பாயசம் நீங்களும் பண்ணி பாருங்க. வாங்க இந்த அவல் பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். பாயசம் பண்ணுறதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் இரநூறு கிராம் அளவுக்கு அவல் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் திக்கான அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வறுத்தா போதும். இப்போ அவல் ஃபுல்லாக வறுத்தாச்சு. இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிக்கங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இது நல்லா குக் ஆயிரும். இப்போ இது கூட லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். நீங்கள் சால்ட் ஆட் பண்ணும்போது ஸ்வீட்டோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அவல் ஃபுல்லாக குக் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் இது கூட ஆட் பண்ணுறேன். இப்போ பால் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட ஒரு மூணு ஏலக்காய் நல்லா தட்டிட்டு நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா குக் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது கூட சுகர் ஆட் பண்ணிடலாம். நான் இரநூறு கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். இரநூறு கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணும்போது அது மீடியமான ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததான் நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா முந்திரி ஆட் பண்ணுறேன். முந்திரி லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட திராட்சை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை பாயாசத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பாயாசத்தில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு அவல் பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. எப்பவுமே சேமியா மட்டுமே வச்சு பால் பாயசம் பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த அவல் பால் பாயசம் நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாயசம் ரெசிபி. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பாயாசத்தை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.